அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சூரியன் உள்ள ஜாதகர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை உருவாகும். இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். கூட்டு குடும்பமாக பெரிய குடும்பமாக இருப்பார்கள். அவர்கள் வீட்டிற்கு அருகில் பெரிய ஆலமரம் இருக்கும். குழந்தைக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். குழந்தை மருத்துவம், IAS, IPS படிக்கும். இவர்கள் குடும்பத்திற்கு பட்ட பெயர் இருக்கும். பெரிய காலேஜில் படிப்பார்கள். சமூகத்தில் அந்தஸ்தில் உள்ளவர்களின் நட்பு இவர்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.